மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான இருக்கக்கூடிய புதன் பகவான் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறது சிறப்பு. அதாவது சுக்கிரனுங்கிறது ஐந்துக்குரியவனோட சேர்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு வந்து அமருகிறார். எப்போ? ஆவணி மாதம் 14ஆம் தேதி. அப்போ அங்கே சூரியனுடைய வீட்டில் அதிநட்பாக அந்த இடத்துல இருந்து நட்பலனைத்தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதுக்கப்புறம் ஆவணி மாதம் இறுதியில் நீங்கள் பார்க்கும் பொழுது, அதாவது 30ஆம் தேதி நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம் உச்ச பலம் அமையுது. அப்போ உங்க ராசிநாதன் இந்த மாதம் நல்லபடியாக இருக்கிறார். அப்போ நல்லபடியாக இருக்கும்போது என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும், தொட்டதை துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். மூன்றாம் இடத்தில் வந்து அமரும் போது தன்னம்பிக்கை பெருகும். எதையெல்லாம் கடந்த மாதத்தில் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம். உங்க மனம், எண்ணம், செயல், சிந்தனை சிறப்பு பெறும். ஏன்னா கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான குரு பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் இருக்கும். குருமார்களினுடைய ஆதரவுங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதம் சூரியனோடு சேர்ந்திருக்கும் போது தன்னம்பிக்கை பெறும். அதுவும் கேதுவோடு சேரும் போது ஞானத்தை கொடுக்கும். உங்க உள் உணர்வு நல்லா இருக்கும். இதை செய்தால் நன்று என்கின்ற அந்த தன்மையை கொடுக்க போகிறது. அப்போ உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கும் போது நீங்கள் நினைத்த காரியங்கள் செயல்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். அப்ப நான்காம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார் அல்லவா? அப்ப என்ன? நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. ஸோ அந்த இடத்திலே செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். லாபஸ்தானத்தின் அதிபதி அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கு. அதே செவ்வாய் தான் ஆறுக்குரியவன். கடனை வாங்கி உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய, வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலம் உண்டு. இது ஒரு நல்ல விஷயம். இந்த மாதம் மிதுனராசி என்பர்கள் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனைக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமையப் போகிறது. இப்போ இந்த மிதுனராசி என்பர்கள் இயல்பாகவே அறிவாளிகள் அப்படின்னு சொல்லுவேன். தன்னுடைய புத்தியை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் சிறப்பு. அது இந்த மாதம் தன்னுடைய பேச்சு, அறிவு, புத்திசாலித்தனம் சூப்பராக இருக்க போகுது. தெளிவாக இருக்க போறீங்க. எந்த இடத்தில் எதை பேசினால் நமக்கு சிறப்பு என்கின்ற அந்த தன்மைங்கிறது இந்த மாதம் அதிகமாக இருக்க போகுது இந்த மிதுனத்துக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.
குரு பகவானால கூடுதல் நன்மை கிடைக்க போகிறது. குரு பகவான் எங்க பார்க்கிறார்? 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, 5ஆம் இடத்தை பார்க்குது, 9ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 5 9, 5ங்கிறது குழந்தை, 9ங்கிறது பாக்கியம். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த மிதுனத்துக்கு எதிர்பார்க்கலாம் இந்த ஆவணி மாதம் ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல குட் நியூஸ். உங்க அதாவது கடவுளே வந்து பிறக்க போகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அப்போ நிச்சயமாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம், அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு அதற்காக பல கோயில்களுக்கு சென்று வந்திருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் நல்ல செய்தியை கொடுத்து குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற தன்மையை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஸோ இது எத்தனை மார்க் கொடுக்கலாம்? 90 மதிப்பெண்கள் கொடுக்கலாம். 90 மதிப்பெண், 90% குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய அமைப்பு இந்த மிதுனத்துக்கு இந்த ஆவணி மாதம் சிறப்பு பெறுகிறது. அடுத்த ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னா திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ கிடைக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கு. ஏன் இதை சொல்ற அப்படின்னா, திருமண ஸ்தானத்தின் அதிபதி குரு பகவான் போய் உங்க லக்னம் உயிர் மூலையிலேயே உட்கார்ந்து கொண்டு அந்த குரு பகவான் தனது பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ 7ஆம் இடத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே சமயத்தில் சுக்கிரனும் உங்கள் ராசிநாதனோட சேர்ந்து இருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஸோ ஆக மொத்தம் திருமணம் தடை கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். அதாவது வரன் பார்த்தால் அமைஞ்சிரும், வரன் கிடைக்கலையே என்று ஆதங்கப்பட்டு கொண்டு அதற்கான பல முயற்சியில் இறங்கி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இப்போ கோச்சார ரீதியாக சாதகமான சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ முயற்சி எடுக்கலாம், நிச்சயமாக வெற்றி பெறும். தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்துல சனி இருக்கார். பாக்யாதிபதி போய் 10ல் உட்கார்ந்துருக்கார். அப்போ 11ஆம் அதிபதியான செவ்வாய் சனி பார்க்குது. அப்போ என்ன, கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம். இந்த சனி செவ்வாய் பார்த்தாலே ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம் என்பது வெளிப்படுத்தும். ஸோ அதை மட்டும் தவிர்த்துடுங்க. மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்க போகுதுன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சூரியனும் வலுப்பெற்றிருக்கு. முயற்சி ஸ்தானாதிபதி சூப்பராக இருக்க போகுது. அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம். ஏன்னா சூரியன் இந்த மாதம் ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். ஸோ கேது இருக்காரே, சின்ன சின்ன தடை கொடுக்கும். என்ன கொடுக்கும்? தகப்பனுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொண்டால் போதும். மற்றபடி பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்த போவது இல்லை. அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய, அதை விரிவுபடுத்தக்கூடிய அல்லது வேலையில் மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்பெறும்.
சார், நான் இப்போ சொன்னது கோச்சார் ரீதியான ஒரு பலன்கள் தான். திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு இந்த கோச்சார் ரீதியில் பிரமாதமாக இருக்குது. ஆனாலும் நமக்கு தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு 8ஆம் அதிபதி தசை நடக்குது, ஒரு சனி தசை உங்களுக்கு நடந்துட்டுருக்கு, இல்லை 6ஆம் அதிபதி செவ்வாயினுடைய தசை நடந்துட்டு இருக்குன்னா சில தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ இதற்கு இந்த மாதம் வழிபடக்கூடிய தெய்வங்கள், திருமண தடை விலகணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா குரு பகவான வழிபாடு எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஏன்னா 7ஆம் அதிபதி குரு. அந்த குருவினுடைய பிறந்த நாள், அதாவது குரு பகவானுடைய ஜெயந்தி இந்த மாதம் வர இருக்கிறது. சார், எப்போ சார் இந்த குரு ஜெயந்தி வருகிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, கரெக்டாக ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை அன்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமா குருவால் இருக்கக்கூடிய தடைகள் நல்லபடியாக நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தடைகள் கொடுத்தாலும் இந்த வழிபாடு எடுத்துக்கொள்வது இந்த மிதுனத்துக்கு சிறப்பு இந்த ஆவணி மாதம். அதே போல நான் வெளிநாடு போகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்படுறேன் சார், ஆனால் அதுக்கு சில தடைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு காரணம் 12ஆம் அதிபதி. அந்த 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அப்போ சுக்கிரன் தான் உங்களுக்கு அஞ்சுக்குரியவனுமாக வர்றான். அப்போ பூர்வீக பிரச்சனை இருக்கு சார். நிறைய பேருக்கு பூர்வீக பிரச்சனை இருக்கு, பூர்வீக பிரச்சனை தீர மாட்டேங்குது, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தன்மை இல்லை, நிறைய விரயம் தான் ஏற்படுகிறது அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு ஒரு தீர்வு அப்படின்னா இந்த ஆவணி மாதம் 31ஆம் தேதி சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வருது. அதாவது 16/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்றைய நாள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு எடுத்து கொண்டீர்கள்னால் சுக்கிரனால் இருக்கக்கூடிய தோஷங்கள் அல்லது சுக்கிரனால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு நிச்சயமாக தீர்க்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்த ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, ஏன்னா இந்த நவகிரகங்கள் தெய்வ வழிபாடுங்கிறது இந்த ஆவணி மாதம் சிறப்பு. அடுத்தது செவ்வாயால் என்ன பிரச்சனை? செவ்வாய் என்ன உங்களுக்கு ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ். ஸோ இந்த மாதிரி செவ்வாயால் வரக்கூடிய பிரச்சனைகள், எனக்கு லாபமே கிடைக்கல அப்படிங்கிறவங்க, சகோதர சகோதரிகளோட ஒரு இணக்கம் இல்லாமல் இருக்கின்ற இந்த மிதுனத்துக்கு அந்த நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு ஸோ எப்போ போய் இது வழிபாடு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஆவணி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 25/8/2025 திங்கட்கிழமை அன்று செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள். ஸோ அன்றைய தினம் சிகப்பு நிற வஸ்திரத்தை அந்த செவ்வாய் பகவானுக்கு அணிவித்து 9 நெய்விளக்கு தீபமேற்றி வழிபாடு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் செவ்வாயால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதாவது நிலம் வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, வீட்டினால் பிரச்சனை, கடனால் பிரச்சனை, இதெல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு. அல்லது அந்த நவகிரகத்து ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போய் வழிபட்டாலும் சரி, அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபட்டாலும் சிறப்பு தான். அடுத்ததாக சனி பகவானுடைய ஜெயந்தியும் வருது. எப்போ? ஆவணி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 17/8/2025 சண்டே அன்னைக்கு சனி பகவான் ஜெயந்தி. அன்றைய தினம் சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 8 நல்லெண்ணெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமாக பாக்கியம் கிட்டும். எந்த பாக்கியத்துக்காக போராடி கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் நன்றாக இருக்க போது தொழில் சார்ந்த விஷயத்திலும் நன்மைகள் நடக்கும். 8 வலி வேதனை, ஹெல்த்தில் பிரச்சனைகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு நன்மை பயக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ தெய்வ சக்தியினுடைய அனுகூலங்களால் இந்த மாதம் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.